இன்றைக்கான dailyvocabulary பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு சென்டென்ஸ் பாருங்கள். பிடித்துக்கொள். இப்போ ஏதாவது நம்ம கையில் ஒரு பொருளே வச்சுருக்கோம் அப்படின்னா இதை பிடிச்சிக்கோ அப்படின்னு சொல்கிறோம். இல்லை அப்படின்னா இந்த சென்டென்ஸை நம்ம ஃபோன் கால்லெல்லாம் யூஸ் பண்ணுவோம். கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்கிறதுக்கெலாம் கூட யூஸ் பண்ணுவோம். ஸோ அதை எப்படி சொல்லலாம்? Hold on, hold on. So இந்த பிடித்துக்கொள் அப்படின்னா ஏதாவது திங்ஸை பிடிச்சிக்கிறது. ஹோல்ட் ஆன் அப்படின்றத நீங்கள் ஃபோன் காலில் வெயிட் பண்ணுறதுக்கு கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஓகே, அடுத்து முன்னேறு அப்படின்னா மூவ் ஆன் அப்படின்னு சொல்லுவோம். Move on. அடுத்து போ, போய் தூங்கு அப்படின்னு அப்படின்னு சொல்லணும். ஸோ அதை எப்படி சொல்லலாம்? Go and sleep, go and sleep அப்படின்னு சொல்கிறோம். அடுத்து மெதுவாக போ, பார்த்து நடந்து போ, மெதுவாக போ, மெதுவாக நடந்து போ அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இப்போ இந்த சென்டென்ஸ் எப்படி இங்கிலீஷில் சொல்லலாம் அப்படின்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி நீங்களும் ஈஸியாக english கற்றுக்க ஸ்க்ரீனில் தெரியிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். If you want to learn more, please follow my channel. See you in the next video.